அன்புமணியை ஒழிக்கும் வரை ஓய மாட்டேன், புதிய அஸ்திரத்தை கையில் எடுத்த ராமதாஸ், அதிர்ச்சியில் தொண்டர்கள். பாமக மாநில செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் சேலத்தில் வரும் 29ஆம் தேதி திட்டமிட்டபடி நடைபெற உள்ளது. சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் நிலையில் ராமதாஸ் தலைமையில் இக்கூட்டங்கள் நடைபெற இருப்பதால் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதில் கூட்டணி குறித்து ராமதாஸ் அறிவிப்பார் என்று தமிழகம் மற்றும் தேசிய அளவில் அனைவராலும் உற்று நோக்கப்படுகிறது. இந்த நிலையில் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கான நோட்டீஸ் வெளியிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை நிலையம் பொது அறிவிப்பை செய்தித்தாளில் வெளியிட்டுள்ளது. அதில், மக்களே, ஓர் உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். நீதியின் முழக்கம் உண்மையை மறைக்க முடியாது. இதன் மூலம் பொதுமக்கள் அனைவருக்கும் உறுதியாக தெரிவிக்கப்படுவது என்னவென்றால், பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு உண்மையை சட்டத்தின் முன் நிறுத்திய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு ஆகும். போலி ஆவணங்களின் அடிப்படையில் கட்சி தலைமை உரிமை கோரப்பட்ட முயற்சியும் அதனை அங்கீகரிக்க தேர்தல் ஆணையம் கடந்த 2015 முதல் 2025 வரை பிறப்பித்த உத்தரவுகளும் அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்டவை என்றும் சட்ட ஆதாரமற்றவை என்றும் நீதிமன்றம் தெளிவாக தகர்த்தெறிந்துள்ளது. இந்த தீர்ப்பின் மூலம் மருத்துவர் அன்புமணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்ற உரிமையோ, கட்சியின் பெயர், கொடி, சின்னம் பயன்படுத்தும் உரிமையோ எதுவும் இல்லை என்பது சட்டப்பூர்வமாகவும் நிரந்தரமாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பிற்கு பிறகும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயரை பயன்படுத்தி கட்சி தன் கட்டுப்பாட்டில் இருப்பது போல் காட்டுவது மக்களை ஏமாற்றும் சட்டவிரோத அரசியல் செயலாகும். இதனை மக்கள் அறிந்தே ஆக வேண்டும் என்பதற்காகவே இந்த அறிவிப்பு மாவட்டந்தோறும் வெளியிடப்படுகிறது. 1980ஆம் ஆண்டு இயக்கம் தொடங்கி மின்சாரம் இல்லாத காலம், சாலை இல்லாத கிராமங்கள், மேடு பள்ளங்கள், வயல் வரப்புகள் வழியாக நடந்து ராந்தல் விளக்கின் ஒளியில் மக்களின் துயரை கேட்டவர். 96,000க்கும் மேற்பட்ட ஊர்களை காலால் அளந்தவன். தன்னலமின்றி உழைத்து ஒரு மக்கள் எழுச்சியை அரசியல் இயக்கமாக மாற்றியவன் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள். அந்த தியாகத்தின் பயனாக உருவான பாட்டாளி மக்கள் கட்சி இன்றும் என்றும் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களிடமே உள்ளது. இந்த இயக்கம் பதவி பேராசைக்கோ போலி ஆவணங்களுக்கோ ஒருபோதும் அடிமை அல்ல. எனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயரில் எடுக்கப்படும் எந்த ஒரு தேர்தல் கூட்டணியும் அரசியல் முடிவும் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களிடமிருந்தே வர வேண்டும் என்பதே நீதிக்கும் நியாயத்திற்கும் ஒத்த உண்மை. மருத்துவர் அன்புமணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயரில் எந்தவித அரசியல், தேர்தல் அல்லது நிர்வாக நடவடிக்கைகளையும் எடுக்க ஒரு துளி உரிமையும் கிடையாது. அரசியல் கட்சிகள், தனிநபர்கள் அல்லது வேறு எந்த அமைப்பும் மருத்துவர் அன்புமணி மற்றும் வேறு எவருடன் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரில் தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அது சட்டப்படி குற்றமாகும். மேலும் உயர்நீதிமன்ற தீர்ப்பையும் மீறி தொடர்ந்து செயல்படுவோர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தவறாமல் தொடரப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் என ராமதாஸ் சார்பில் வழக்கறிஞர்கள் VS Gopu, L Suresh Kumar, JK Sujatha, Suresh Kumar ஆகியோர் நோட்டீஸ் வெளியிட்டுள்ளனர். இது பாமகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நியூஸ் இன்ஃபோ tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.